ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha Puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் பதிமூன்று. பார்வதி விரும்பும் கணவரும் பழுத்த கிழவரின் பரிகாசமும். தொடர்ச்சி. தோழிமார்களே, நீங்கள் ஏன் உங்கள் தலைவியின் இத்தகைய போக்கை தடுக்கவில்லை? பர்வதராஜ குமாரியே, உனக்கு நன்மை பயக்கும் வார்த்தைகளை நான் சொல்கின்றேன். சற்று காதில் வாங்கிக் கொள். என்னை பார், நான் உருவத்தில் குடு குடு கிழவன்தான். ஆனாலும் அந்த கட்டிளம் வாலிபனான சிவபெருமானைக் காட்டிலும் நான் தான் உனக்கு தகுதியான மாப்பிள்ளையாவேன். உண்மையில் நான் படுகிழவனாக இருந்தாலும் என்னிடம் நற்குணங்களும் நல்லொழுக்கங்களும் நிறைந்திருக்கின்றன. பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்கவன். இந்த உலகத்திலேயே சகல வித்தைகளிலும் தேர்ச்சி பெற்றவன் என்னைத் தவிர வேறு யாருமே இருக்க மாட்டான். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றிருப்பதிலும் எனக்கு நிகராக வேறு யாருமே இந்த பூவுலகில் இருக்க முடியாது. நீ சிவபெருமானை விரும்புவதெல்லாம் வீண் பிரமையால்தான். நானோ உன்னை எப்போதுமே வேண்டுகிறேன். அந்த முக்கண்ணனோ கைப்பொருள் இல்லாததால் தான் குபேரனிடம் இருக்கும் திரண்ட செல்வத்தின் பொருட்டு குபேரனிடம் நண்பனாக உறவாடிக் கொண்டிருக்கின்றான். பெருமை பெற்றவளே, நானோ என்றால் என்னை அண்டியிருக்கும் உலகத்தினருக்கெல்லாம் நான் அத்தியந்த நண்பனாவேன். செல்வந்தர்களுக்கெல்லாம் மேற்பட்ட திரண்ட செல்வத்தையும் பெற்றிருக்கும் நான் என்னிடம் அண்டி வந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் வேண்டி கேட்கும் பொருளை கொடுத்தனுப்புகிறேன். எனக்கு குற்றேவல் புரிபவர்களின் வீடுகளிலே மகிமை வாய்ந்த காமதேனுக்களும் அவர்கள் வீட்டு தோட்டங்களில் சொர்க்க போகத்தில் உள்ள கற்பக மரத்தின் வரிசைகளும் நிரம்பியிருக்கின்றன. அழகு கவர்ச்சியுள்ள முகம் படைத்த நங்கையே, இனி நீயே எல்லாவற்றையும் தீர ஆலோசித்து என்னையே உன் மணாளனாக வரித்து கொள். நான் பார்வைக்கு கிழவனாகவே தோற்றமளித்தாலும் நான் புரிந்திருக்கும் மாபெரும் தவத்தின் பயனால் அளவில்லாதவனாகவும் இளமை கட்டுள்ளவனாகவுமே இருக்கின்றேன். குற்றங்குறைகளற்ற நிறைகுடமே, என்னிடமிருக்கும் யோக்யதாம்சங்களில் ஒன்று கூட இல்லாத அந்த ருத்ரமூர்த்தியைப் பற்றி இனியும் உன் வாயால் எதுவும் புகழ்ந்து பேசாதே என்றார். இவ்வாறு கிழ வேஷதாரி கூறிவிட்டு புன்முறுவல் சிந்தியபடியே பார்வதியின் முகத்தை ஏறெடுத்துப் பார்த்தார். அந்தக் கிழவரின் மேல் உமாதேவிக்கு பொறுக்க முடியாத கோபம் கொந்தளித்தெழுந்தது. அவள் தன்னிரு செவிகளையும் அழுத்தமாகப் பொத்திக் கொண்டு அந்த பிராமணக் கிழவரை அங்கிருந்து அதி சீக்கிரமாகப் பின்புறத்தில் போயிருக்கும்படி செய்தாள். பிறகு அவள் தன் தோழிகளில் ஒருத்தியை நோக்கி, என் அருமை சிநேகிதியே, இப்போது இங்கே வந்திருக்கும் இந்தக் கிழவன் உண்மையில் யாராக இருக்க முடியும்? யாரோ ஒரு அசுரன்தான் இப்படி கிழவனாக உருவமெடுத்து இங்கு வந்திருக்கிறானா? அல்லது நான் வேறு பிறவிகளில் ஏதாவது பாவம் செய்திருந்து அந்த பாவந்தான் இப்படியொரு கிழவேதியனாக உருவெடுத்து வந்திருக்கிறதா? அல்லது எனக்கு இடையூறு செய்ய வேண்டுமென்று கருதி வேறு யாராவது இப்படி வந்திருக்கிறார்களா? சிநேகிதியே, இந்த தலை நரைத்த கிழவன் இன்னும் ஏதோ சொல்ல விரும்புகிறான் போலிருக்கிறது. அதனால் முதலில் அவனை இங்கிருந்து வெளியே போகச் சொல். உள்ளம் பேதலித்துப் பிதற்றிய இந்தக் கிழவன் ஈசனைப் பற்றிக் கூறிய அவதூறுகளில் அவர் முக்குணங்களுக்கும் எட்டாதவர் என்றும் அஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றும் கூறிய வார்த்தைகள் மட்டும்தான் நல்லனவாகும். சூரியனின் நிறப்பொலிவை உடைய பரமசிவன் நிர்குணம் என்று சொல்லப்பட்டது சரிதான். ஆனால் மற்ற அவதூறான வார்த்தைகளெல்லாம் இவன் மனத்தடுமாற்றத்தினால்தான் கூறியிருக்க வேண்டும். பித்து பிடித்தவரே, நீ சொன்னதெல்லாம் இருக்கட்டும். சிவபெருமானின் ஆதி முடியையும் அந்தத்தின் அடியையும் பிரம்மனும் விஷ்ணு பரமாத்மாவும் அறிந்து கொள்ள முடியவில்லை என்னும்போது அந்த சர்வேஸ்வரனுடைய மகிமையில் துளியளவு கூட வேறு யாரால்தான் அறிந்து கொள்ள முடியும்? பாங்கியே, இந்த தள்ளாடும் கிழவனின் உதடுகள் இன்னும் ஏதோ பேசுவதற்காக துடிதுடிக்கின்றன. ம், சீக்கிரமாக இந்த நரைக்கிழவனை விரட்டிவிடு. எதையுமே அறிந்து கொள்ளும் திறனில்லாத இந்த கிழட்டு பிராமணர் எங்கே? சகலமும் அறிந்துணர்ந்திருக்கும் அந்த பரமேஸ்வரர் எங்கே? ஒரு கால் இந்த கிழவர் முன்பு கௌதம முனிவரின் சாபத்தில் சிக்கியவராக இருக்க வேண்டும். அல்லது ததீசி முனிவரின் சாபத்தால் இப்படி கெட்டவராக மாறியிருக்க வேண்டும். இதில் எனக்கு சிறிதும் சந்தேகமே கிடையாது. அல்லது என் தவத்திற்கு இடையூறே ஓர் உருவமாக திரண்டு இங்கே வருகை தந்திருக்க வேண்டும். இது உண்மைதான். இது விந்தையும்தான். ஆத்மா அதாவது சேதனன், அனாத்மா அதாவது அசேதனன் இவற்றின் பாகுபாடுகளை அறிந்திருந்த போதிலும் இந்த கிழவர் பைத்தியம் பிடித்தவரே. இனி தடுத்தாலும் பிடித்து தள்ளினாலும் இந்த பிடிவாதக்கார கிழவர் மீண்டும் இங்கேயே திரும்பி வந்து விடுவார். அதனால் இப்படிப்பட்ட ஒரு கிழவருக்கு முன்னால் நான் தங்கியிருப்பது சிறிதும் சரியல்ல. ஆகையால் நானே இந்த பர்ணசாலையிலிருந்து வெளியேறிச் சென்று விடுகிறேன் என்று கோபாவேசமாக மொழித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறிச் செல்வதற்கு முயன்றாள். ஆனால் அப்போது கிழ அந்தணரின் உருவத்தில் அங்கு வந்திருக்கும் பரமசிவனார் தமது கிழ வேஷத்தை விட்டுவிட்டு புன்சிரிப்பு பொங்கும் முகப்பொலிவோடு பார்வதி தேவியின் முன்னிலையில் காட்சியளித்தார். நீலகண்டரும் நெற்றிக்கண்ணரும் நித்தியமானவரும் என்றும் மனதைக் கவர்பவரும் தேவகணங்களால் புஷ்ப வர்ஷம் பொழியப்பட்டு திகழ்பவருமான பரமசிவன் தமக்கு எதிரே நிற்கும் பார்வதியை நோக்கி, உன்னதமான அழகு கொழிக்கும் பெண்ணே, உன்னுடைய தவத்தின் மகிமையால் விலைக்கு வாங்கப்பட்டு விட்டேன். உனக்கு வேண்டிய உன்னதமான வரங்களையும் இப்போதே கேள். என்ன வரம் வேண்டும் தருகிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.